வணக்கம் ஜீவன் டிவி நேயர்களே, நான் உங்கள் யோகி. இந்த நிகழ்ச்சி தவம் தியானம் வித் யோகி. ஸோ நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் ஒரு இன்ஃபர்மேஷன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். அது மூலமாக நம்ம சொல்லக்கூடிய நிகழ்ச்சி உடனே உங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கும். அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசை போல் சக்தியை செலவிடு. அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட காசு இருக்கு, அந்த காசை நீங்கள் எப்படி செலவு பண்றீங்க? பார்த்து பார்த்து செலவு பண்றோமா? நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்து மேல செலவு பண்றோமா? நம்மளுக்கு சந்தோஷம் கொடுத்தவே செயல்படுறோமா? சரி, இப்ப சக்தி அப்படின்னா என்ன? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சக்தி எப்படி உற்பத்தி பண்றது, மூச்சு பயிற்சி மூலமா உற்பத்தி பண்ணலாம், உணவு முறை மூலமா உற்பத்தி பண்ணலாம், நிறைய சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஆன்மா மூலமா சக்தி இது பண்ண முடியும், பிரபஞ்சத்து மூலமா சக்தி எடுக்க முடியும், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். அப்ப இந்த சக்தியை நம்ம எப்படி செலவு பண்றோம்னு நல்லா யோசிச்சு பாருங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம சக்தி எப்படி செலவு பண்றோம். அப்ப நீங்க தவம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லிமிட்டடான சர்வைவல் எனர்ஜி உங்களுக்கு இருக்கும். உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு, அடிப்படை வாழ்க்கையை வாழ்றதுக்கான தேவையான சக்தி இறைவன் அருளால் உங்களுக்கு கிடைக்குது டெய்லியும். அதை நம்ம என்ன பண்றோம்னு யோசிங்க. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம பண்ணக்கூடியது, முதல்ல எந்திரிச்ச உடனே மொபைலோட தான் எந்திரிக்கிறோம், கரெக்டா? மொபைலை எந்திரிச்ச உடனே மொபைலை பார்க்கும் பொழுது நல்லா பாருங்க, உங்களுடைய கவனம், உங்கள் சிந்தனை, உங்களுடைய பார்வை எங்க போகுதோ அங்கதான் உங்க சக்தி செலவிடப்படுது. எப்படி வந்து ஒரு பைப்பு வந்து க்ளோஸ் பண்ணாத பைப்பு, தண்ணி இருக்குது, க்ளோஸ் பண்ணாத பைப்பை நீங்க ஓபன் பண்ணி விட்டுறீங்கன்னா தண்ணி எப்படி போயிட்டே இருக்குமோ அதே மாதிரிதான் உங்க மனமும். உங்க மனதுல ஒரு எண்ணம் உதித்தாலே சக்தி இருக்கிறதுனாலதான் உதிக்குது. அந்த மனம் சிந்தனை விரிவடையும் போது சக்தியும் அது விரிவடைந்து அதுக்கு எல்லாமே செலவு பண்ண ஆரம்பிக்குது. அப்ப காலையில எந்திரிச்சதுல இருந்தே உங்களுக்கு சக்தி, உங்களுக்கு இப்ப இவ்வளவு சக்தி இருக்குன்னா அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க எண்ணங்களுக்கு விரயமாயிட்டு இருக்குது. காலையில மொபைல் எடுக்கிறீங்க, எடுத்து பார்க்கும்போது ரீல்ஸை பாக்குறீங்க, ஒரு 100 ரீலை பாக்குறீங்கன்னா என்ன ஆகுது? 100 ரீல், ஒரு ரீல்ல 2 பேர் இருக்கானா 100 ரீல்ல 200 பேர். காலங்காலத்துல எந்திரிச்ச உடனே 200 பேருக்கு உங்க சக்தியை கொடுக்குறீங்க. யார்? உங்க சக்தியை. அந்த 200 பேர் சொல்லக்கூடிய கண்டென்ட்டை உங்க மைண்டுக்குள்ள ஏத்திக்கிறீங்க காலையிலேயே. சும்மாவே நம்மளுக்கு எண்ணங்கள் ஓடும், அந்த கண்டென்ட்டை ஏத்தி அது மைண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். அது பாட்டுல இந்த கண்டென்ட்டுக்கு இது, இந்த கண்டென்ட் அது பேசிக்கிட்டே இருக்கும். அப்ப சக்தி 200 பேருக்கு காலையில விரயமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல காலங்காலத்துல எந்திரிச்ச உடனே உங்க கேட்டை திறந்து ஒரு 200 பேர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்தானா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சந்தோஷமா இருக்குமா? அந்த மாதிரிதான் உங்க மைண்டும். உங்க மைண்டுங்கிறது ஒரு வீடு, அது கரெக்டா நீங்க லாக் பண்ணி எல்லாத்தையும் சேஃப்டி நெட் போட்டு வைக்கணும், இல்லாட்டி எல்லாரும் உள்ள போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் இது. அப்போ காலங்காத்தால எடுத்தோம்னா 200 பேர் முடிஞ்சு போச்சு. சரி, அதுக்கப்புறம் முடிச்சு நம்ம என்ன பண்றோம்? குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வெளில வரோம். வீட்டுல இருக்கிறவங்க நீங்க சண்டை போடுறீங்க, கத்துறீங்கன்னு வச்சுங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க. இப்ப வந்து பைப் இருக்குன்னு வச்சுங்க, பைப்பை கொஞ்சம் திறந்தீங்கன்னா தண்ணி கம்மியா வருமா? நல்லா ஃபோர்ஸா திறந்தா தண்ணி நிறைய வருமா? அதே மாதிரிதான் இந்த கோபம், காமம், குரோதம், ஜலசி, இது எல்லாம் பொறாமை, இது எல்லாத்துக்குமே ஃபாஸ்டா ஓபன் பண்ற மாதிரி சக்தி ரொம்ப சீக்கிரம் வரையமாகும்.
இது மட்டும் இல்லாமையா வந்து உட்கார்ந்தோம்னா நம்ம அந்த காசிப் பேசுவோம், அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க. பேசு சிந்தனை மூலமாக சக்தி விரயம். ஆக மொத்தம் உங்களுக்குன்னு நீங்க சக்தியை விரயம் பண்றீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுல மத்தவங்க ஸ்டோரியை நீங்க கேட்க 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 என்ன ஆகும்னா, அவங்களுடைய ஸ்டோரியில இன்பமோ துன்பமோ அதையும் நீங்க உங்க எண்ணங்கள் மூலமா அனுபவிக்கிறீங்க. அங்கேயும் சக்தி பரவுது. அப்ப இவ்வளவு பரவுது அப்படிங்கும்போது உங்க சக்தியை நீங்க ஒரு நாளைக்கு உங்களுக்குன்னு எவ்வளவு செலவு பண்றீங்க, மத்தவங்களுக்குன்னு எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து ஒரு நோட் எடுத்து கால்குலேட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 200 கிலோ சக்தி இருக்குன்னு எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 200 கிலோ எனர்ஜியை உங்களுக்குன்னு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றீங்க, மத்தவங்களுக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு பாருங்க. சரி, இதுல நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்க காலையில நான் 1 லட்சம் ரூபா உங்க கையில கொடுத்துட்றேன், சரிங்களா? 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்றேன், 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சக்தியை கொடுத்துட்றேன். இப்ப காலைல எந்திரிக்கிறீங்க, நீங்க எந்திரிச்சு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் நோட்டு செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. காலைல எந்திரிச்சோன்னு 200 பேருக்கு ஒரு 20,000 கையில கொடுத்துருவீங்களா சொல்லுங்க? இப்ப நீங்க ரீல்ஸ் பாக்குறதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்னா பாப்பீங்களா ரீல்ஸ்? இல்ல நீங்க மத்தவங்க ஸ்டோரி கேட்கும் போதெல்லாம் நீங்க பணம் கொடுக்கணும்னா ஸ்டோரி நீங்க கேட்பீங்க? வீட்டுல ஒருத்தர் மேல நீங்க கோவப்பட்டீங்கன்னா நீங்க 500 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கோவப்படுவீங்க? வீட்டுல ஒரு பொறாம குணம் வருதுன்னா அதுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்களா? ஒருத்தர் மேல பொறாமப்பட்டா ஆட்டோமேட்டிக்கா உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுக்கப்படுது, டெபிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பொறாமப்படுவீங்க. காம எண்ணம் தோணும் போது டெபிட் ஆயிட்டே இருந்ததுன்னா காம எண்ணத்தை நீங்க அதிகமா எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்களா, இல்ல அதை கண்ட்ரோல் பண்ணுவீங்களா? அப்ப பணத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கும். இதுக்கு செலவு பண்ணணும், இதுக்கு செலவு பண்ணக்கூடாது, இதை சேமிச்சு வைக்கணும், எல்லாமே இருக்கும்போது அதே மாதிரிதானே சக்தியும். அப்ப யாருக்காக செலவு பண்றீங்க, எதுக்காக செலவு பண்றீங்கிறத முக்கியத்துவப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சக்தி விரயமாகாமல் இருப்பது மட்டும் இல்லாம உங்க சக்தியை நீங்க சேமித்து வைக்க முடியும். இந்த காரணத்துக்காக தான் அந்த காலத்துல இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, எதை பத்தி யோசிக்காம அமைதியா இரு. ரொம்ப முக்கியமானது மௌன விரதம் இருப்பாங்க. அந்த மௌன விரதத்தோட சிறப்பு இதுதான். முன்னாடி எல்லாம் இருந்தது மௌன விரதம், வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பாங்க. முன் பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க, அன்னைக்கு பேசவே மாட்டாங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு மௌன விரதம் இருந்து பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்போ நீங்க பேசும் பொழுது உங்களுக்கு சக்தி விரயமாகும், எண்ணம் சிந்திக்கும் போது சக்தி விரயமாகும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள் எந்தெந்த உணர்வுகளோ மிருக உணர்வுகள் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் எனர்ஜி விரயமாகும். இப்படி விரயமாக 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 உங்க சக்தி விரயமாயிட்டே இருக்கும். அப்ப சக்தி எல்லாமே சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சேமித்து வச்ச சக்தி மூலமாக ஒற்றை எண்ணத்தை வைக்கும் பொழுது இந்த சக்தி எல்லாம் அந்த ஒரு எண்ணத்துக்கு போய் இமிடியேட்டா அது வெளியில உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
அப்ப பேங்க் அக்கௌண்ட்ல எனக்கு 1 லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா டக்குன்னு உடனே ஒரு 30,000 எடுத்து வாங்கி ஃப்ரிட்ஜை நான் வாங்க முடியும். அப்ப காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரீல்ஸ் பக்கத்துல இருந்து கோவப்படுறது எல்லாத்துக்குமே நான் செலவு பண்ணிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சாயந்தரம் நான் ஃப்ரிட்ஜ் வாங்க போறேன், அக்கௌண்ட்ல என்ன இருக்கும்? 1 ரூபா 99 பைசா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஃப்ரிட்ஜ் வாங்க முடியுமானால? இதுக்கு தான் நான் சொல்றேன், உங்களுடைய சக்தியை காசு போல செலவிடுங்கள் அப்படிங்கறத இந்த டாபிக். புரியுதா? அப்ப சக்தியை சேமிச்சு வைக்க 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 உங்களால எது வேணுமோ இந்த உலகத்துல சாதிக்க முடியும் உங்கள் எண்ணம் மூலமாக. அப்போ வந்து எண்ணங்களை முதல்ல என்ன ஆகுது, யோசிக்கிற தன்மை குறைக்கணும்னா எண்ணம் கம்மியாகும். எண்ணம் கம்மியாக சக்தி கம்மியாகும். பேசாம மௌன விரதம் இருந்தீங்களா அது மூலமாக சக்தி விரயம் குறையும், சக்தி பெருகும். பெருக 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 எண்ணங்கள் ஒற்றை சிந்தனையில் போகும்போது இந்த சக்தி அந்த எண்ணத்துக்கு போகும்போது அந்த எண்ணம் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? மணி கிரியேஷன் அப்படிங்கிறதுக்கு பேஸே எனர்ஜி கிரியேஷன் தான். உங்களுக்குள்ள எவ்வளோ சக்தி இருக்கு, எவ்வளோ எனர்ஜி இருக்கோ அதுபடிதான் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், பணம் இருக்கும், பேர் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே இருக்கும். Based on your energy systems. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த எனர்ஜியை நீங்க பக்குவப்படுத்தி வைக்கும் போது தான் சப்போஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த பிறவிகள் இருந்தா, நான் சொன்ன மாதிரி கர்ம வினை, இது நல்ல கர்மா, அந்த நல்ல கர்மா அடுத்த பிறவிலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ I hope இனிமேல் வந்து நீங்க சக்தி விரயம் பண்ணும் போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த டெபிட் அண்ட் கிரெடிட் கான்செப்ட் தான் உங்களுக்கு தோணும்னு நம்புறேன். அதன் மூலமாக சக்தியை விரயமாக்காம உங்க சக்தியை சேமிச்சு வச்சு எண்ணம் விரயமாக்காம எண்ணத்தை ஒருமைப்படுத்தி அதன் மூலமாக வாழ்க்கையில ஜெயிக்க முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இன்னொரு எபிசோட்ல வர்ற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜீவன் தொலைக்காட்சி, தாராபுரம். நன்றி, வணக்கம்.